ஹலோ ஃப்ரெண்ட், இன்றைக்கி சாதத்திற்கு சுவையான பருப்பு கடையல் தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அது எப்படி செய்வோன்னு பார்ப்போம் வாங்க. ஐம்பது பாசிப்பருப்பு, ஐம்பது துவரம் பருப்பு, அது நல்லா கழனி பண்ணி தண்ணி ஊற்றிக்கிடுங்க. ஒரு பத்து சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, ஒரு பெரிய தக்காளியை நாலு துண்டாக வெட்டி போட்டேன் பார்த்துங்க. நாலஞ்சு பல் பூண்டு, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், அப்புறம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி குக்கரை மூடி வச்சுருங்க. ஒரு நாலு விசில் வரட்டு. வெந்துரும் பட்சம் நல்லா பருப்பு நல்லா வெந்திருக்கும். கரண்டியை வச்சு மசிச்சு விட்டுருங்க, எல்லாம் பார்த்துக்கிடுங்க. அப்புறம் சட்டியிலே எண்ணெயை ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், அப்புறம் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயத்தை ஒரு பத்து பன்னெண்டை ரெண்டு ரெண்டாக வெட்டி போடுங்க. ரெண்டு மூணு வரமிளகாய் அதையும் பிச்சு போடுங்க. பிச்சு போட்டு கருவேப்பிலை அது போட்டுட்டு நல்லா வதக்குங்க. நம்ம அரைச்சி வச்சுருந்தா பருப்பு கிரேவியையும் தூக்கி ஊற்றுங்க. குக்கரையும் கொஞ்சம் கழுவி ஊற்றிக்கிடுங்க. அது கெட்டியாக தான் இருக்கணும், அதுக்கு ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுங்க. உப்பு போடுங்க. உப்பு போட்டுட்டு இது கொஞ்சம் நீங்கள் புளி இருந்தால் மூணு கொட்டை புளியை கரைச்சி ஊற்றுங்க. நான் வந்து ஒரு சின்ன எலுமிச்சம்பழத்தை தான் புழிஞ்சு ஊற்றணும். எலுமிச்சம்பழம் ரொம்ப நல்லது. அப்படியே ஒரு வாரத்தில் ஒரு நாள் இதோ ஒரு எலுமிச்சம்பழத்தை சேர்த்துக்கிடுங்க பார்த்துங்க, ரொம்ப நல்லது. புழிஞ்சு ஊற்றிருக்கேன் பார்த்துடுங்க. நல்லா கொஞ்சம் வந்து கொதிச்சிட்டுல அதுக்கப்புறம் மல்லி இலை போட்டு இறக்க வேண்டியதாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் இதில் நெய் ஊற்றி கொடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதுக்கு வந்து சேப்பங்கிழங்கு வச்சுருக்கேன். சேப்பங்கிழங்கு வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பருப்பு கடைகளுக்கும் சேப்பங்கிழங்கும் நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பார்த்து கமெண்ட் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.